அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் 1 முதல் உலகமெங்கும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? இப்போ முதலாவதாக உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணவனே யார் தெரியுமா? 10ஆம் இடத்தில் இருந்த குரு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 7ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களோட பார்ட்னர், பெஸ்ட் பார்ட்னரை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்ததாக குரு பகவான் எதை பார்க்கிறார்? 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஃபாரின் போக போறீங்க. மனைவியுடனான பிரச்சனைகள் எல்லாம் சமாதானமாகிறது. மனைவியுடனான சண்டைகள் சமாதானமாகிறது. ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்துல தான் யார் யார் வரா தெரியுமா? செவ்வாய் வரார், சூரியன் வரார், புதன் வரார், ஒரு ஊரே வருது. இந்த தனஸ்தானத்துல இத்தனை பேர் வரும்போது என்ன ஆகும்னா பணம் கிடைச்சும் கிடைக்காம போயிடும். அக்டோபர் 8லிருந்து நவம்பர் 2க்குள்ள உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஒரு தனிச்சிறப்பு தான், கவர்ச்சி. நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் தான் அப்படிங்கிறது கடவுளுக்கும் எனக்கும் தெரியும். நிறைய பேர் உங்களுக்கு என்னென்ன பேர் வச்சாலும் சரி, ஆனால் நீங்கள் ரொம்ப சுத்தமானவர்கள். அதனால் யார் எங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சானோ அவனை தான் தேடிட்டு இருக்கோம். ஸோ அப்போ அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்கும்? அடுத்த 100 நாட்களில் இப்போது முதலாவதாக உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணவனே யார் தெரியுமா? 10ஆம் இடத்தில் இருந்த குரு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 100 கன்னிராசிக்காரங்களை பார்த்துட்டேன் இதுக்குள்ளே. நான் சொல்கிறேன், இந்த மேலேருந்து ஆரம்பித்து நான் தான் சொன்னேன் எல்லார்ட்டையும், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு. ஜூன் போய் ஜூலை போய் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே 100 பேர் வேலை போயிடுச்சு. இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் வேலை போயிடும். வாழ்க்கையிலே நண்பர்களே, நீங்கள் யாரை வேணால் பகைச்சிக்கலாம், குருவை மட்டும் பகைச்சக்கூடாது. காரணம் என்னவென்றால் அவர் தான் மேனேஜ்மெண்ட். 10ஆம் இடத்தை குரு பகவான், பத்திலே குரு இருந்தால் அப்படிலாம் நடக்கும். அவர் 11ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அடடா அடடா, 11ஆம் இடத்தை குரு வந்துவிட்டார். லாபத்தில் யார் உங்களுக்கு 4 7 கூடியவர் 11ஆம் இடத்துல. வெளிநாட்டு வர்த்தகத்தால் கிடைக்கக்கூடிய லாபங்கள், ஏற்றுமதி இறக்குமதியால் கிடைக்கக்கூடிய லாபங்கள், அதே மாதிரி 7 கூடியவன் 11ஆம் இடத்துல மனைவி வழி சொத்துக்களால் கிடைக்கக்கூடிய லாபங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 7ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களோட பார்ட்னர், பெஸ்ட் பார்ட்னரை நீங்கள் பார்ப்பீங்க.
அவரால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் கிடைக்கும். நல்ல நண்பன், நல்ல மனைவி, நல்ல குழந்தை போலவே நல்ல பார்ட்னர் என்பது மிக முக்கியம் உங்கள் தொழிலில். அப்படி பார்ட்னர், நல்ல பார்ட்னர் கிடைக்கலன்னா விட்டுருங்க, பார்ட்னரே வேணாம், உங்களுக்கு நீங்கள் தான் பார்ட்னர், அப்படி கூட ஆயிருங்க. 11ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்கள் நல்ல ஒரு தொழில் கூட்டு தாரரை பார்ப்பீங்க. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் பார்வை 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்க. கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது. எப்போ பிறக்க போகுது? அக்டோபர் செகண்ட் வீக்லேருந்து நவம்பர் செகண்ட் வீக்குள்ளே புத்திர பிராப்தி என்பது உண்டாகும். ஐவிஎஃப் பண்ணாலும் எது பண்ணாலும் எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது சார். டாக்டரை கேட்டால் என்ன பிரச்சனைனே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பல டாக்டருங்க போனோடனே ஃபஸ்ட்டு கேள்வியாக தான். முன்னெல்லாம் போனால் அத்திப்பழம் சாப்பிடுங்க, ஆவாரம்பூ சாப்பிடுங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்போல்லாம் போனீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. Why don't you go for IVF அப்படிங்கிறது. ஓ, அது ஏன் இது மாதிரி ஒரு வலிமையற்ற சமுதாயம் உருவாகிட்டு இருக்குன்னு தெரில. 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது யாராவது நீங்களே உங்களாலேயே முடியும், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படி சொல்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இல்லைங்க வயிறு ரொம்ப சரியில்லைங்க, லிவர் ப்ராப்ளம், லிவரை கட் பண்ணி மாற்றிருங்க, அவ்வளோதான். நுரையீரலை கட் பண்ணி மாற்றிருங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஐவிஎஃப் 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 அந்த பேச்சை ஒழிச்சிருங்க. 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உலகில் காதலை விட பெரிய சக்தி ஏதாவது இருக்கா? இதுவரை கண்டறியப்படவில்லை. காதல் தான் எல்லாம். அதனால் இப்போ 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது காதலை நிமித்தமாகவே குழந்தை பிறந்துடும். அடுத்ததாக குரு பகவான் எதை பார்க்கிறார்? உங்களுடைய மீனம் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஃபாரின் போக போகிறீங்க, ஃபாரின் போவீங்க, வெளிநாட்டு வர்த்தகங்கள், அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், வெளிநாட்டு வர்த்தகங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். இங்கிருந்து மினிமம் அமெரிக்கா போகிறத விட மினிமமாக நீங்கள் ரொம்ப மினிமமாக மலேசியா, சிங்கப்பூராவது போவீங்க. கண்டிப்பாக கடல் தாண்டுவீங்க. கடல் தாண்டி நீங்கள் போயே ஆகணும். அங்கே சென்று நீங்கள் பிழைச்சே ஆகணும், அல்லது அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் அது இருந்துட்டாவது வரணும் என்பது விதி. என்பதால் ஏழுக்குடையன் உச்சம் பெறுகிறான், ஏழை குரு பார்க்கிறார். மனைவியுடனான பிரச்சனைகள் எல்லாம் சமாதானமாகிறது. மனைவியுடனான சண்டைகள் சமாதானமாகிறது. ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் போன்றவைகள் எல்லாம் ஏற்படுகிறது. இந்த ஏழு குடைவனை குரு பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் கைகூடுகின்ற விஷயங்கள்லாம் நடக்கும். நண்பர்களே, இந்த நேரத்தில் தான் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணணும். என்னென்னா, ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தில் தான் யார் யார் வரா தெரியுமா? செவ்வாய் வரார், சூரியன் வரார், புதன் வரார், ஒரு ஊரே வருது தனஸ்தானத்தில். இந்த தனஸ்தானத்தில் இத்தனை பேர் வரும்போது என்ன ஆகும்னா, பணம் கிடைச்சும் கிடைக்காம போயிடும். எப்படியே கிடைச்சும் கிடைக்காம போயிடும். கன்னிராசிக்காரர்கள் முக்கியமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, கடவுளே எனக்கு பணமே இல்லை பணம் கொடுன்னு கேட்டாராம். கடவுள் என்ன பண்ணாரா, ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டார். வேகமாக சொல்லிடுறேன். 1 லட்ச ரூபா காசை வாங்கிட்டு அதை கொண்டு போய் ஒளிச்சு வைக்கணுமேட்டு ஒரு தென்னை மரத்து மேலே ஏறி அங்கே போய் ஒளிச்சு வைக்கிறதுக்கு போனாராம். ஒளிச்சு வைக்க போகும்போது திடீர்னு காற்று மழை, அப்படியே அது சாஞ்சிருச்சு. அவர் வச்சிருந்த அந்த தென்னம் அந்த இது சொல்லுவாங்கல்ல கீத்து, அது சாஞ்சிருச்சு. அதை பிடிச்சிக்கிட்டே தொங்குறார். கீழே வெள்ளம் போயிட்டுருக்கு, ஆற்று வெள்ளம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேக்கெட்டில் இருக்குது அந்த 1 லட்ச ரூபா, கடவுள் கொடுத்த 1 லட்ச ரூபா. இந்த 1 லட்ச ரூபாயை காப்பாற்றுறதா இல்லை ஆற்றுல விழுந்து சாவறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்காரு. அப்போ கரையோரமாக பார்க்குறாரு, ஒரு யானைக்காரன் ஒருத்தன் வரான். அவனுக்கு மாடு அவனை கூப்பிட்டு, அப்பா அந்த யானையை கொண்டாந்து என் கால் கடியில் வெய்யி, நான் யானை மேலே ஏறி உட்காந்துக்கிறேன், என் காசுலேருந்து 10,000 ரூபா உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரான். சரின்னு சொல்லிட்டு அந்த யானையை கூப்பிட்டு இருந்தால் யானை இழுத்துட்டு போயிடுச்சு அந்த ஆற்று வெள்ளத்தில். அந்த யானைக்காரன் இவனோட காலை பிடிச்சிக்கிட்டு தொங்குறாரு இப்போ. அப்போ அந்த யானைக்காரன் சொல்கிறான், எப்பா தயவுசெய்து நீ கீழே விட்டுறாத, நானும் விழுந்துருவேன், ஏன் போனால் நான் உனக்கு 5000 தரேன், தயவுசெய்து விட்டுறாதன்னாரான். அப்புறம் மூணாவதாக என்ன ஆச்சு, ஒரு ஒட்டகத்துக்காரர் வர்றாரு. இவங்க 2 பேரும் தொங்கிட்டு இருக்காங்க. இப்படி காற்று ஆடுது, இப்படி ஆடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒட்டகத்துக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்போது அவங்கள கூப்பிட்டு, இப்போ அந்த ஒட்டகத்தை கொண்டாந்து நிற்க வை, நாங்கள் 2 பேரும் இதில் ஏறிக்கிறோம், நாங்கள் 2 பேருமா சேர்ந்து உனக்கு காசு தந்துடுறோம்னாரான். ஆனால் அதே மாதிரி ஒட்டகமும் இழுத்துட்டு போயிடுச்சு. மூணாவதாக அந்த ஒட்டகத்துக்காரர் இவன் காலை பிடிச்சிட்டு தொங்குறாரு. கன்னிராசிக்காரர் நீங்கள் தான் அந்த கன்னிராசி ஃபஸ்ட்டு தொங்குறீங்களே, அது நீங்கள் தான். உங்களுக்கு ஆளுக்கடியில் ரெண்டாவதாக ஒருத்தர் யானையை கூட்டிகிட்டு வந்தவன், அடுத்து ஒட்டகத்தை கூட்டிகிட்டு வந்தவன், எல்லாருமே சேர்ந்து தொங்குறாங்க. கடைசியாக என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் பணம் கையில் இருந்த பணம் கீழே விழுந்து கரையோரமாக அடிச்சுட்டு வந்துட்டீங்க. யார் பையிலையும் காசு கிடையாது. மொத்தத்தில் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த 1 லட்ச ரூபா கையில் கொடுத்தோன்னே கொண்டு போய் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ ப்ராப்ளமே உங்களுக்கு கிடையாது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னென்னா, ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது இந்த பிஸ்னஸில் 4 லட்சம் சம்பாதிச்சோம், இந்த 4 40 ஆக்கணும், கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போடலாம், இந்த 4 400 ஆக்கணும், தயவுசெய்து வேணாம் சார். ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க, அதில் லாபம் வந்தது இல்லை, கொண்டு போய் பொண்டாட்டிக்கு நகையை போட்டு அழகு பாருங்க, அதை விட வேற என்ன வேலை. அதை நான் மல்டிபிள் பண்ணுறேன், டபுள் பண்ணுறேன், ட்ரிபிள் பண்ணுறேன்ட்டு ஆரம்பத்தில் சம்பாதிச்ச இந்த 1 லட்சமும் போச்சு. வட்டிக்கு கடன் வாங்கி அட்டிக்கு வாங்கி அந்த கதை தான் உங்களுக்கு. ஸோ அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது டிஸ்ட்ராக்ஷன் வருகிறது. எந்த பீரியட் என்றால் அக்டோபர் முழுக்க, நவம்பர் முழுக்க. அப்போ பணத்தை வெளியெடுக்கலாமா? பணத்தையே வெளியெடுக்கக்கூடாது. நீங்கள் ஒன்றுமே பண்ணக்கூடாது. நீங்கள் பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு யாராவது சொன்னாங்கன்னா, வாங்க வாங்க ஈரோடு பக்கம் ஈமு கோழி வளர்க்கலாம், தெங்கனிக்கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம், நீ ஒன்றுத்துக்கும் நான் வரமாட்டேன், நான் என் காசை தரமாட்டேன் அப்படிங்கிறத சத்தியம் மட்டும் வச்சுக்கணும். 1 ரூபாய் கேட்டால் கூட தரக்கூடாது. யார் கேட்டாலும் தராதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அன்புக்குரியவர்களை தவிர அந்நியர்கள் யார் வந்தாலும் 1 ரூபாய் இல்லை என்று எழுதி போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது டிஸ்ட்ராக்ஷன், மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வரும். இப்போது இந்த 2 கூடையவன் வேற மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறான். மூன்றாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். இன்னும் மோசம். திரும்ப திரும்ப சொல்கிறேன் நண்பர்களே, 3 8 கூடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார், சுக்கிரன் நகருகிறார். அடுத்த 3 நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஸோ இப்போது ஒரு பீரியடாக சொல்லிடுறேன். கன்னிராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 8லிருந்து நவம்பர் 2க்குள்ளே வேற வேலை தேடி போகிறவங்க ஓடி போய் பொழைச்சிக்கோங்க.
வேலையில் ரொம்ப டஃப்பாக இருக்குது குருஜி, 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொன்னீங்க, 11ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார், ஓடி போய் பொழைச்சிக்கிறவங்க இந்த பீரியடில் பொழைச்சிக்கலாம். ரைட். அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொன்னேன், இந்த பீரியடில் தான் நீங்கள் யாரெல்லாம் வந்து மாப்பிள்ளை தேடணுமோ அதெல்லாம் தேடிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தை புத்திர பிராப்திக்குரியவர்களெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நடக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், பண ரீதியான டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். எப்போது? அக்டோபர் டு நவம்பர் இந்த பீரியடில் பணத்தை இழக்காமல் பத்திரமா வச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயம், இந்த அக்டோபர் எண்டில் குரு செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்ற 3, 8 கோடி ஆட்சி பெறும் பொழுது சகோதர பாவங்களால் நன்மைகள் கிடைக்கும். நான்காவது விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. இது மட்டும்தான். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேலை விஷயம் உங்களுக்குன்னு ஒரு கேட்டு திறந்திருக்கு. October 18 to November second week ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடியும் வேலை விடக்கூடாது, அதுக்கு பின்னாடியும் வேலை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையிலே இருந்துக்கோங்க. தொடர்ந்து உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்க கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். உடனே ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் 1 முதல் உலகமெங்கும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.